வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவி சீரியல் ஹீரோவுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரொம்பவும் எளிமையான முறையில் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் யார், என்ன சீரியல் நடித்தாருன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விஜய் டிவியில் mounaragam சீரியலில் நடித்தது மூலயமா ரொம்பவும் பிரபலமான சீரியல் ஹீரோ தான் salmanul அவர்கள். இப்போது ஆடுகளம் சீரியல்லையுமே லீடு ஹீரோவாக இவர் நடிச்சிட்டு வராரு. கூடிய விரைவில் அந்த சீரியலும் வெளியாக போகுது. salmanul அவர்கள் இப்போது மலையாளத்தில் மிளிரண்டலும்ன்ற சீரியலில் நடிச்சிட்டு வந்தார். அதே சீரியலில் நடித்த மேகா அவங்கள தான் காதலிச்சு salmanul அவர்கள் இப்போது திருமணமும் செஞ்சிருக்காரு. salmanul மேகா இருவரோட திருமணமும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் தான் நடந்திருக்கு. யாருமே இந்த திருமணத்தில் கலந்துக்கல. அவரோட salmanul அவர்களோட சகோதரர் தான் இந்த திருமணத்தில் கலந்துருக்காரு. சல்மான் அவர்களோட சகோதரர் மட்டுமே கலந்துக்கிட்ட இந்த திருமணம் ரொம்பவும் எளிமையான முறையில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நடந்ததால் ரசிகர்களிடையே ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. பலருமே தங்களோட சோசியல் மீடியாவில் இப்போது வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. salmanul அவர்களை mounaragam சீரியலில் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்? இவங்க இருவருக்கும் உங்களோட வாழ்த்துக்களையுமே மறக்காமல் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.